ஆடி கிருத்திகையை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சென்னை வடபழனியில் உள்ள முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். சென்னை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி மற்றும் பால் குடம் எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர்.
இன்னைக்கு ஆடி கிருத்திகைன்றதுனால விரதம் இருக்கோம் நாங்கள். இது திருத்தணிக்கு போகிறதுக்காக விரதம் இருக்கோம். அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாதனால நாங்கள் இங்கே வடபழனிக்கு வருவோம். வந்தால் மன நிறைவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். எந்த கஷ்டம் இருந்தாலும் அவர்கிட்ட வந்து சொல்லிட்டோன்னா எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு மனசு திருப்தி. அதுக்காக வந்து நாங்கள் எவ்வளோ கூட்டம்னாலும் வந்து சாமி கும்பிட்டு தான் போவோம்.
முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் திருத்தணி சுப்பிரமணிய சாமி கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பம்பை உடுக்கை முழங்க பால் காவடி, பன்னீர் காவடி, மலர் காவடி மற்றும் மயில் காவடியுடன் ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்துள்ளனர். 5 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து முருகப்பெருமானை பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். சென்னையை அடுத்த குன்றத்தூர் முருகன் கோவில் நுழைவாயிலில் 100 கிலோ சந்தனத்தால் அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் சிற்பத்துடன் பக்தர்கள் கைபேசியில் தன்படம் எடுத்துக்கொண்டனர். செங்கற்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் உள்ள கந்தசாமி கோவிலிலும் ஆடி கிருத்திகை விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. முருகப்பெருமானின் நான்காம் படை வீடாக போற்றப்படும் சுவாமிமலை முருகன் கோவிலில் தங்க கவசம், வைர வேலுடன் சுவாமிநாதனா சுவாமி அருள் பாலிக்கிறார். கோவில் நடை திறக்கப்பட்ட அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபாடு செய்து வருகின்றனர்.